Hey friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம். அதில் மொத்தம் 2 கட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. அடுத்தபடியாக மூன்றாவது கட்டம் நடக்க போகுது. இந்த மூன்றாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குக்கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்கள்கிட்ட நேரடியாக போயிட்டு மனு பெறுவதற்கான ஒரு திட்டமாக இந்த மூன்றாம் கட்ட மக்கள் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் நடைபெற போகுது. ஸோ இது சம்பந்தமாக நிறைய மாவட்டங்கள் வந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் இப்போ வெளியிட்டிருக்காங்க, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்திரிகை செய்தி மக்களுடன் முதல்வர் திட்டம் அந்த மூன்றாம் கட்டம் எங்கே நடக்க போகுது, இது சம்பந்தமான தகவல் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதலாவது அது வந்து தருமபுரி மாவட்டத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியீடு. செய்தி வெளியீடு 32, வெளியீட்டு நாள் 13/1/2025. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அரசின் சேவைகள் மக்களுக்கு விரைந்து சென்று சேர மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்டம் திட்டம் முதல்வரின் முகவரித்துறை மூலம் நகர பகுதி மற்றும் ஊரக பகுதிகளில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதனை தொடர்ந்து குக்கிராமங்களில் வசிக்கும் மக்களின் கோரிக்கை மனுக்களை அவர்களின் இருப்பிடத்திலேயே பெற்று தீர்வு காண makkaludan mudhalvar மூன்றாம் கட்டம் திட்டத்தினை குக்கிராமங்களில் செயல்படுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் ஆணையிடப்பட்டு தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் 2025 ஜனவரி 21 மற்றும் 22 அன்று makkaludan mudhalvar மூன்றாம் கட்ட முகாம் கீழ்கண்டுள்ள இடங்களில் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பஞ்சாயத்துகள் அதற்கு எதிரே குறிப்பிட்டுள்ள முகாம் நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்து மனு அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தருமபுரி மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முகாம் நடைபெறும் நாள் 21/1/2025. இங்கே பாருங்க, வட்டாரம் கொடுத்துருக்காங்க. தருமபுரி, கடத்தூர். முகாமில் பங்கு பெறும் பஞ்சாயத்துகள் எது எதெல்லாம் வந்து முகாமில் பங்கு பெறலாம், எந்தெந்த பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முகாம் நடைபெறும் இடம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அடுத்தபடியா 22ஆம் தேதி வந்து எந்த வட்டாரத்தில் வந்து நடக்க போகுது, கடத்தூர், பாப்பிரெட்டிப்பட்டி. முகாமில் பங்கு பெறும் பஞ்சாயத்துகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முகாம் நடைபெறும் இடம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக அந்த makkaludan mudhalvar மூன்றாம் கட்ட முகாம் வந்து எங்கெங்க நடக்க போகுது, எந்தெந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பத்திரிகை செய்தி நீங்களும் பாருங்க. மேற்படி முகாமில் கிராமப்புற மக்களுக்கு அவசியமான கீழே குறிப்பிட்டுள்ள 15 அரசு துறைகள் மூலம் வழங்கப்படும் 44 வகையான சேவைகள் தொடர்பாக பெறப்படும் மனுக்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் முடிவு காணவும், இ-சேவை மையங்களில் மீள விண்ணப்பிக்கப்படும் makkaludan mudhalvar முகாம் மனுக்களுக்கு 50% கட்டண சலுகை வழங்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை இம்முகாமில் வழங்கி விரைந்து தீர்வு காண கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொத்தம் 15 அரசு துறைகள் மூலம் வழங்கப்படக்கூடிய 44 வகையான சேவைகள் தொடர்பாக நம்ம வந்து மனு கொடுக்கலாம். அது என்னென்ன அரசு துறைகள் அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இ-சேவை மையம் மூலமாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்க, அது 60 ரூபா அப்படின்னா 30 ரூபா மட்டும் தான் வசூலிப்பாங்க.
என்னென்ன அரசு துறைகள் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, கூட்டுறவு உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தி துறை, உள் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, தொழிலாளர் நலன், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. ஸோ உங்களுக்கு வந்து இலவச பட்டா வேண்டி நீங்கள் மனு கொடுக்கலாம் இருந்தால் கொடுத்துக்கலாம். பட்டால ஏதாவது பிழை இருக்குது, பத்திரத்தில் பிழை இருக்குனாலும் நீங்கள் மனு கொடுத்துக்கலாம். ஸோ நிறைய சேவைகள் இந்த முகாமில் கலந்துட்டு நீங்கள் பயன்பெறலாங்க. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சம்மந்தமான நீங்கள் மனுக்கள் வந்து கொடுக்கலாம். சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய இபி பெயர் மாற்றம் வந்து நடக்கலை, ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது அப்படின்னாலும் அது சம்மந்தமாக நீங்கள் மனு வந்து கொடுக்கலாம். கலைஞர் வீடு வேண்டி நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கீழே வந்து நீங்கள் மனுக்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியீடு 21/1/2025 24/1/2025 வரைக்கும் நடக்குது. எங்கெங்கே நடக்குது, அந்த முகாமுடைய பெயர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு tndistricts.nic.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. வெப்சைட் link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தின் பெயர் வந்து இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டம் கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த சர்ச்சில் போயிட்டு மக்களுடன் முதல்வர் அப்படின்னு டைப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மோர் ஆப்ஷன் இருக்கும், அதில் போயிட்டு ப்ரெஸ் ரிலீசஸ் வந்து பார்க்கலாம். ஸோ மீடியா கேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் இருக்கும், அதில் போய் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய மாவட்டத்தில் எங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.